ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Wish you happy new year. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ January 1, 2026 evening 5:30. பின்னாடி தெரியுதா? அண்ணாமலையார் தெரியுறாரா உங்கள் எல்லாருக்கும்? நேற்று நைட் வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோ ஒரு 7 டேஸாக வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நான் மலை சுற்றுறது, girivalam வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நேற்று night December 31st night 8 o'clock girivalam start பண்ணேன். அகைன் இன்றைக்கி மார்னிங் 8 o'clock தான் நான் ரூம் ரீச் ஆனேன். 8 o'clock girivalam start பண்ணிவிட்டு நைட்டு 12 o'clock அப்படியே போயிட்டு ராஜகோபுரத்துலேருந்து அம்மணி அம்மன் கோபுரம் வழியாக போயிட்டு க்யூவில் உட்காந்தாச்சு கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு. மார்னிங் 4 o'clock ரொம்ப நல்ல தரிசனம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, இன்றைக்கி 2 தரிசனம் பார்த்தேன். உடனே உடனே 2 தரிசனம் பார்த்தேன் நான். பயங்கர க்யூ. ஆனால் எப்படி நாங்கள் பார்த்தோம் ஒன்றுமே எங்களாலே நம்ப முடியல. இன்றைக்கி தர்ஷன் பார்ப்போன்றதே எங்கள் பிளான்லேயே இல்லை. பட் ஆனால் இன்றைக்கி 2 தர்ஷன் பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருந்தது இன்றைக்கி எக்ஸ்பீரியன்ஸ். அகைன் இந்த 10 டேஸ் மலை சுற்றுறது மட்டும்தான் என் பிளானில் இருந்தது. இங்கே தங்கி thiruvannamalai யில் தங்கி 10 டேஸ் மலை சுற்றணுன்றது மட்டும்தான் நான் யோசித்து வச்சுருந்தேன். கோவிலுக்கு போகிற ஒரு நாள் கூட கோவிலுக்கு போகலான்ற பிளானோடவே நான் வரல. பட் அடுத்தடுத்து கண்டினியூஸ் 3 டேஸ் தர்ஷன் பார்த்துட்டேன். மார்னிங் தர்ஷன், அகைன் பள்ளியறை பூஜை. பள்ளியறை பூஜைலாம் என்னோடய லிஸ்ட்லேயே இல்லை சுத்தமாக. நான் அதை நினச்சி கூட பார்க்கல. சமோ ஏதோ அண்ணாமலையோட பிளெஸ்ஸிங்ஸ்லேயே எல்லாமே அப்படியே தானாக நடந்துச்சு. ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். சம இந்த 10 டேஸ் நான் இங்கே thiruvannamalai யோட பவரை நான் ஃபீல் பண்ணுறேன். அது எல்லோரும் இங்கே இருந்து அதை ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான் நான் சொல்கிறது புரியும். ரொம்ப எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் இப்போது ஈவினிங் ஒரு girivalam ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அகைன் நாளைக்கு பௌர்ணமி. நாளைக்கு ஈவினிங் ஒரு girivalam முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிடுவேன். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னுடைய இந்த ஆக்சுவலாக நான் 9 டேஸ் girivalam, இந்த 9 டேஸ் girivalam எக்ஸ்பீரியன்ஸ் தர்ஷன் எப்படி பார்த்தோம் எல்லாமே ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஒரு ஃபுல் வீடியோவாக நான் போடுறேன். எல்லாருமே வாங்க. க்ரௌட் இன்னும் கொஞ்ச நாளில் கம்மியாயிடும். ஆஃப்டர் பொங்கல் வந்து க்ரௌட் கொஞ்சம் கம்மியாயிடும். ஸோ எல்லாருமே வந்து அண்ணாமலையாரை தரிசிக்கலாம். அண்ணா கண்டிப்பாக girivalam போங்க. ரொம்ப பொறுமையாக நடந்து போங்க. கண்டிப்பாக thiruvannamalai க்கு வரணும். girivalam எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி தர்ஷன் பார்த்தோம், பள்ளியறை பூஜை ஃபஸ்ட் எப்படி பார்க்க முடியும், ஜென்ரல் பீப்புள் கூட பள்ளியறை பூஜை எப்படி பார்க்க முடியுன்றது நான் ஒன்ஸ் வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் ஃபுல் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டேன். அமாவாசை, சாரி, பௌர்ணமியோட நாளையோட என்னோட girivalam முடியுது. நாளைக்கு girivalam போயிட்டு நெக்ஸ்ட்டு ஜனவரி 3 வீட்டுக்கு கிளம்பிடுவேன். நான் 9 டேஸ் girivalam, இன்றைக்கி வந்து 8th day, next நாளைக்கு 9th day. So 9 day girivalam முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Once again wish you happy new year to all.